முரட்டு சிங்கிளாக வலம் வரும் நட்சத்திரங்கள் திருமணத்தை தள்ளி போடும் காரணம்தான் என்ன? தமிழ் சினிமாவில் பட வாய்ப்புகள் கிடைப்பதற்காக நடிகர்களோ நடிகைகளோ பல போராட்டங்களை சந்தித்துதான் வரவேண்டியுள்ளது. ஒரு கட்டத்தில் வாய்ப்பு கிடைத்த பிறகு பிரபலமான பிறகும் அதை தக்க வைக்க படாத பாடுதான் படுகிறார்கள். இதில் நடிகர்களை விட நடிகைகள் படும் பாடுதான் அதிகம். ஒரு காலத்தில் கனவு கன்னியாக ஜொலித்த நடிகைகள் திருமணத்திற்கு பிறகு அண்ணி அக்கா கதாபாத்திரங்களில் நடித்து மறைந்து போய்விடுகிறார்கள். இதனால் குறிப்பிட்ட வயதை கடந்த பின்னர் திருமணம் பற்றிய சிந்தனையே இல்லாமல் போய்விடுகிறது. சிலர் திருமணத்தின் மீதும் நாட்டம் இல்லாமல் இருப்பதால் சிங்கிளாகவே சுற்றுகிறார்கள். அந்த வரிசையில் த்ரிஷா, அனுஷ்கா, மும்தாஜ், காதல் தோல்வியால் கௌசல்யா, தபு, சித்தாரா போன்ற நடிகைகளும் திருமணத்தை தள்ளி போட்டுள்ளனர். இதில் தபு, சித்தாரா ஆகியோர் 50 வயதை கடந்து விட்டார்கள். 50 வயதை நெருங்கும் நக்மா திருமணத்தின் மீது நாட்டமே இல்லாமல் இருக்கிறார். சோபனா நாட்டியத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்து விட்டார். அகவை 54இல் திருமணம் எதற்கு என்று கேட்கிறார்கள். இதைத் தொடர்ந்து கோவை சரளா அம்மாவின் வயது 62. அவரின் கவனம் சினிமா மீதே சென்றுவிட்டது. இந்த வரிசையில் ஸ்ருதிஹாசனும் ஆண்ட்ரியாவும் மீண்டும் நடிப்பில் பிஸியாகிவிட்டார்கள். அந்த வரிசையில் நடிகைகளைப் போலவே நடிகர்கள் சிலரும் திருமணத்தை மறந்து முரட்டு சிங்கிளாக சுற்றியிருக்கிறார்கள். அதில் முதலிலாக இருப்பது எஸ்.ஜே. சூர்யாதான். அவர் 55 வயதிலும் துருதுருவென நடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நடிப்பினாலேயே தனது திருமணத்தையும் மறந்து போய்விட்டார். நடிகர் சங்க கட்டிடம் கட்டாமல் தான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று விஷால் விமர்சனங்களை உடைத்து மீண்டும் ஹிட் படங்கள் மூலம் அனைவரது பார்வையும் தன் மீது ஈர்க்க வைத்துள்ளார் சிம்பு. எப்போது திருமணம் செய்து கொள்வார் என்று அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.